கல்யாணம் ஆகும்போது இருக்கக்கூடிய ஒரு த்ரில், எக்ஸைட்டேஷன், செக்ஸ் ஆர்வம் எல்லாம் பின் நாட்களில் கொஞ்சம் கொஞ்சம் குறையிறதை நம்ம இப்போ பார்க்க முடியும். பார்ட்னரும் சேர்ந்து சஃபர் பண்ணுவாங்க, அவங்களே செக்ஸ் வாழ்க்கையும் பாதிக்கப்படும். சில நேரங்களில் இது சண்டைகளாக மாறி சண்டைகள் மிகப்பெரிய அளவுக்கு விஸ்வரூபமாகும். முன்ன வந்து தம்பதிகள் இளம் வயதில் கல்யாணம் பண்ணிக்குவாங்க, அடுத்தடுத்து குழந்தை பிறப்பு இருக்கும். அதில் அந்த பெண் இறந்து போகலாம், ஆண் பல்வேறு காரணங்களால் இறந்து போகலாம், பிறக்கிற குழந்தைகள் இறந்து போகலாம். சில நேரங்களில் திருமண உறவுக்கு வெளியே உறவுகள் போன்ற விஷயங்களும் இது இந்த காரணத்தினால் ஆகும். ஏன்னா வணக்கம், பாலியல் ஆர்வம் குறையிறது அப்படின்றது உலகம் முழுவதுமே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக தான் இருக்குது. அதாவது ஒரு இருநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்ன ஒரு சராசரி மனித வாழ்க்கை அப்படின்றது இருபத்தி ஆறு வருடங்கள் தான். போரில் இறந்து போயிடுவாங்க, பசி பட்டினியில் இறந்து போயிடுவாங்க, நோய்கள் தொற்று நோயால் இறந்து போயிடுவாங்க. சராசரி நம்ம சொல்றது, சில பேர் நிறைவாக வாழ்வாங்க, ஆனால் சராசரி மனித வாழ்க்கை ரொம்ப கம்மி. பிறகு இருக்கிற குழந்தை உடனடியாக இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள், இப்படி எல்லாம் வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். நமக்கு சுதந்திரம் அடையும் போது சராசரி இந்தியர்களோட வாழ்க்கை வந்து நாற்பத்தி நான்கு வருடங்கள். இப்போ வந்து சராசரி வாழ்க்கை அப்படின்றது கிட்டத்தட்ட அறுபத்தி ஒன்பது வருடங்களா ஆகியிருக்கு சராசரி மனித வாழ்க்கை. அப்போ இப்போ நீண்ட நாட்கள் வாழ்றோம். முன்ன வந்து தம்பதிகள் இளம் வயதில் கல்யாணம் பண்ணிக்குவாங்க, அடுத்தடுத்து குழந்தை பிறப்பு இருக்கும். அதில் அந்த பெண் இறந்து போகலாம், ஆண் பல்வேறு காரணங்களால் இறந்து போகலாம், பிறக்கிற குழந்தைகள் இறந்து போகலாம். அந்த ரொமான்டிக்கான ஒரு காலம், அடுத்தடுத்து கர்ப்பமாவாங்க, குழந்தை பெறுவாங்க, அடுத்து கர்ப்பமாவாங்க, குழந்தை பெறுவாங்க, பத்து பதினைந்து குழந்தைகள் இருக்கும். இந்த ரொமான்டிக்கான காலம் முடியறதுக்குள்ள அவங்க இறந்தே போயிடுவாங்க. அப்போ இப்போ அந்த மாதிரி வறுமை, இந்த இப்போ இன்னைக்கு தேதி எடுத்துக்கிட்டோம்னா வறுமை, நோய் தொற்றெல்லாம் பெரும்பாலும் ஓரளவுக்கு நீக்கப்பட்டிருக்கு. கடுமையான உணவு இல்லாத வறுமை, நோய்களுக்கெல்லாம் பெருமளவுக்கு மருந்துகள் கண்டுபிடிச்சிருக்கோம், ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்கு, பெரும்பாலான தொற்று நோய்கள்லேருந்து வெளியே வந்திருக்கோம். தடுப்பூசிகள், பெரியம்மை போன்ற உயிர்கொல்லி நோய்கள், கொரோனா போன்ற நோய்களை தடுத்திருக்கோம் த தடுப்பூசி மூலமாக. அப்போ இன்னைக்கு அந்த மாதிரி அபாயம் இல்லை. அப்போ நம்ம மனிதர்கள் நீண்ட நாள் வாழ்கிறோம். நீண்ட நாள் வாழும்போது வேற பிரச்சனைகள் வருது. ரொமான்டிக், அந்த ரொமான்ஸ் குறையுது அவங்களுக்குள்ள. கல்யாணம் ஆகும்போது இருக்கக்கூடிய ஒரு த்ரில், எக்ஸைட்டேஷன், செக்ஸ் ஆர்வம் எல்லாம் பின் நாட்களில் கொஞ்சம் கொஞ்சம் குறையிறதை நம்ம இப்போ பார்க்க முடியும். பல காரணங்கள். இன்னொன்று, முன்னெல்லாம் இரவு ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு வேற வேலையே இல்லை, வெளியே போய் வேலை செய்ய முடியாது, இருட்டாக இருக்கும். வீட்டில் வந்து அவர்கள் தஞ்சமாக வேண்டியது இருக்கும், தூங்க போகணும், அதிகாலையில் எந்திரிக்கணும். இப்போ அப்படி இல்லை, இவர்கள் பகல் போன்ற வெளிச்சம் இருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நமக்கு ஒரே மாதிரி தான், எந்த வித்தியாசமும் இல்லை. அப்போது இரவு நேரங்களில் வேலை செய்கிறவங்க, ரெண்டு ஷிஃப்டில் வேலை செய்கிறவங்க, இப்படி பல்வேறு காரணங்களால் மன அழுத்தத்தோட வேலை செய்கிறவங்க, டார்கெட்ஸு அந்த மாதிரி நிறைய ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க நம்ம வேலைகள்லையும். நீண்ட நேர வேலை, பதினாறு மணி நேரம் பதினாலு மணி நேரம் வேலை, இப்படி பல விஷயங்கள் உள்ள வர்றதுனால அதில் கவனம் நம்ம கவனமெல்லாம் திரும்பும்போது நமக்கு உடல் உறவில் கவனம் குறையும். இதை தவிர உடல் ரீதியான காரணங்கள், ஹார்மோன்கள் ஏற்றத்தாழ்வு, தைராய்டு, புரோலாக்டின், பல காரணங்கள், உறவுகளில் வர்ற பிரச்சனை, கணவன் மனைவி சண்டை பிரச்சனைகள், இப்படி நிறைய காரணங்களால் பாலியல் ஆர்வம் குறையலாம். ஆனால் அதை சரி செய்து கொள்ள வேண்டும். பாலியல் ஆர்வம் குறைஞ்சதுன்னா உடனடியாக நாம் அதை சரி செய்து கொள்ள வேண்டும். ட்ரீட்மெண்ட் எடுத்து அதை சரி செய்து கொள்ள முடியும். இன்னைக்கு முற்றிலுமாக இதை சரி செய்ய முடியும். உறவுகளில் பிரச்சனை வந்தாலும் சரி செய்யலாம், உடல் ரீதியான பிரச்சனைகளையும் சரி செய்யலாம். சுற்றுச்சூழல், அப்புறம் வேலை பளு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கு. கரெக்டாக ஒரு கவுன்சிலிங் போனோம்னா அதை சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் இது எதையுமே செய்யாமல் நீங்கள் நீண்ட காலம் அப்படி போகும்போது பார்ட்னரும் சேர்ந்து சஃபர் பண்ணுவாங்க, அவங்களுடைய செக்ஸ் வாழ்க்கையும் பாதிக்கப்படும். சில நேரங்களில் இது சண்டைகளாக மாறி சண்டைகள் மிகப்பெரிய அளவுக்கு விஸ்வரூபமாகும். ஒரு சண்டை போடுறாங்க, மறுநாள் தாம்பத்திய உறவு வச்சுக்கிறாங்க, அப்போ அந்த அதனுடைய வீரியம் குறைஞ்சிரும், இயல்பான உறவுக்கு வந்துடுவாங்க. ஆனால் சண்டை போடுறாங்க, உறவு எதுவும் இல்லை, திரும்ப அந்த கோபத்தில் மறுபடியும் ஒரு சண்டை, சண்டைகள் பெரிதாகிட்டே இருக்கும். அளவுக்கு அதிகமாக ப்ரொபோர்ஷனேட்டாக இல்லாமல் பெரிய அளவுக்கு சண்டைகளாகி ஒரு நாள் விவாகரத்துக்கு போய் நிற்கிற மாதிரி ஆகிடும். சில நேரங்களில் திருமண உறவுக்கு வெளியே உறவுகள் போன்ற விஷயங்களும் இது இந்த காரணத்தினால் ஆகும். ஏன்னா ஒருத்தர் ரொம்ப பட்னியாக இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லுவோம். ரொம்ப பட்னியாக இருந்தீங்கன்னா சில நேரங்களில் தேவையில்லாத கெட்டுப்போன உணவு கூட நீங்கள் பசியினால் சாப்பிட வேண்டியதாயிரும். ஒரு வறுமை நிறம் சிவப்புல அழுகி போன ஒரு ஆப்பிள ஒரு குப்பையில் கொட்டுவாங்க, அதை எடுத்து கமலஹாசன் சாப்பிட்ற மாதிரி ஒரு காட்சி வரும். ஏன்னா ரொம்ப பட்னி, ரெண்டு மூணு நாள் பட்னியாக இருக்கும்போது மோசமான உணவை கூட நீங்கள் சாப்பிட வேண்டியது இருக்கும். அதுபோல் செக்ஸ் இல்லாத வாழ்க்கையில் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் இயல்பாக அதை செய்யக்கூடாத செய்ய மாட்டீங்க. ஆனால் அந்த மாதிரி தவறுகளும் செய்யக்கூடும். அதனால நீண்ட நாள் உடல் உறவு இல்லாமல் ஒரு நெருக்கமான இன்டிமசி இல்லாமல் இருக்கிறது உடலுக்கும் மனதிற்குமே ஒரு அழுத்தத்தை கொடுக்கும், பிரச்சனைகளை உண்டு பண்ணும், தேவையற்ற உறவுல ஈடுபடுறது போன்ற பிரச்சனைகள் வரும். திருமண வாழ்க்கையில முறிவு, சண்டைகள் அதிகமாக வர்றது, மன அழுத்தம், பல பிரச்சனைகளை கொண்டு வரும். அதனால தேவையற்று இந்த மாதிரி உடல் உறவுல ஈடுபடாமல் இருக்கிறது, ஆர்வம் கம்மியாச்சுன்னா மருத்துவரை பார்க்காம இருக்கிறது, சண்டைகள் ஆச்சுன்னா அதுக்கான கவுன்சிலர்ஸ், தெரபிஸ்ட் இருக்காங்க. இந்த உலகத்தில் நம்ம தனியாக இல்லை, எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு இருக்கிற மாதிரி பாலியல் பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வுகள் உண்டு. பாலியல் மருத்துவர்கள் நீங்கள் அணுகலாம், முற்றிலுமாக இந்த பிரச்சனைகளை சரி செய்து கொள்ள முடியும். வணக்கம்.